Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் தீப்பற்றி 3 பயணிகள் பலி. உலகப்போர் அத்துமீறல்களுக்காக மன்னிப்பு கோரிய முன்னாள் ஜப்பான் பிரதமர் காலமானார். பிரான்ஸ் கிரீஸ் இடையே புதிய இராணுவ கூட்டணி. ஆப்கானிஸ்தானில் 5.6 ரிக்டர் அளவுகோலில் பூகம்பம். மோடியை சரமாரியாக புகழ்ந்து தள்ளிய ட்ரம்ப். தெற்கு லண்டனில் பாரிய தீ விபத்து, அடுக்குமாடி குடியிருப்பில் பரபரப்பு. கனடாவில் செயற்கை நுண்ணறிவினால் புதிய சைபர் அச்சுறுத்தல்கள். பிரித்தானியாவில் பணக்காரர்களை குறிவைக்கும் சான்சலர். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் மிச்சிகனில் உள்ள பாத் டவுன்ஷிப் பகுதியில் சிறிய ரக விமானம் ஒன்று கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்ததில் 3 பயணிகள் உயிரிழந்திருக்கின்றனர். இதனால் அந்த பகுதியை புகை மண்டலமாக காட்சியளித்திருக்கின்றது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த 3 பயணிகள் பலியாகியிருக்கின்றனர். விமான விபத்துக்குள்ளானதற்கான காரணம் என்ன அல்லது விமானம் எங்கு சென்றது என்பது தற்பொழுது தெளிவாக தெரியவில்லை. இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அரசியல் வாழ்க்கையை அழிக்க விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், மோடி சிறந்த மனிதர், அவர் என்னை நேசிப்பதாக செர்ஜியோ தெரிவித்துள்ளார். நேசிக்கிறார் என்ற வார்த்தையை தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவருடைய அரசியல் வாழ்க்கையை நான் அழிக்க விரும்பவில்லை. நான் இந்தியாவை பல ஆண்டுகளாக பார்த்து வருகிறேன். ஒரு அற்புதமான நாடு. ஒவ்வொரு ஆண்டும் புதிய தலைவர்கள் வருவார்கள். சிலர் சில மாதங்களிலே இருப்பார்கள். ஆனால் எனது நண்பர் மோடி நீண்ட காலமாக பிரதமராக இருக்கின்றார் என அவர் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் இன்று மாலை 5.6 ரிக்டர் அளவுகோலில் பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானின் கந்துட் மாகாணத்திலிருந்து தென்கிழக்கே 46 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த பூகம்பம் மையம் கொண்டிருந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கந்துட் மாகாணம் ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் எல்லை அருகே அமைந்திருக்கின்றது. இந்த பூகம்பத்தால் காயம், உயிரிழப்பு அல்லது சொத்துக்கள் சேதம் ஏற்படவில்லை என முதற்கட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த மாதம் ஏற்பட்ட கடுமையான பூகம்பத்தால் 2200 பேர் உயிரிழந்துள்ளதால் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். கடந்த மாதம் 4ஆம் தேதி 6.2 ரிக்டர் அளவுகோலில் கடும் பூகம்பம் ஏற்பட்டது. தொடர்ந்து 4 முறை பூகம்பம் ஏற்பட்டு அதிக சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு காரணமாக சைபர் பாதுகாப்பு துறையில் புதிய அபாயங்கள் உருவாகி வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடிய இணை பதிவாளர் ஆணையம் வியாழக்கிழமை வெளியிட்ட புதிய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாகும் அச்சுறுத்தல்களை மிகுந்த முக்கியத்துவத்துடன் எடுத்துக்கொண்டு தங்களது பாதுகாப்பு முறைகளை மாற்றி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த ஆண்டில் கனடாவில் உள்ள நிறுவனங்களில் 43% நிறுவனம் சைபர் தாக்குதல்களுக்கு இலக்காகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹேக்கர்கள் தற்பொழுது செயற்கை நுண்ணறிவை தங்களது புதிய ஆயுதமாக பயன்படுத்தி வருகின்றனர் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இது அதிக அளவில் விரிவாக்கக்கூடியது, தனிப்பயனாக்கக்கூடியது, நுட்பமானது மற்றும் நம்பத்தகுந்தது என விவரிக்கப்பட்டிருக்கின்றது. போலி படங்கள் மற்றும் வீடியோக்கள், கணினி உருவாக்கிய குரல்கள் மற்றும் செயற்கை மூலம் சேகரிக்கப்பட்ட தரவுகள் இவை அனைத்து முக்கிய அச்சுறுத்தல்களாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. செயற்கை நுண்ணறிவு தற்பொழுது தீங்கு விளைவிக்கும் குறியீடுகளை எழுதுவதிலும் கணினி முறைமைகளில் உள்ள பலவீனங்களை கண்டுபிடிப்பதிலும் பயன்படுத்தப்படுகிறது என சைபர் பாதுகாப்பு நிபுணர் ரித்தேஷ் கோடாக் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தெற்கு லண்டனில் உள்ள ஒரு பகுதியில் ஒரு கடை மற்றும் குடியிருப்புகளில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. வியாழக்கிழமை மாலை பல அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு கீழே அமைந்துள்ள ஒரு தரைத்தள கடையில் தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து சுமார் 100 தீயணைப்பு வீரர்கள் மற்றும் 15 தீயணைப்பு வாகனங்கள் ஃபாரஸ்ட் ஹில்லுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. 25 மீட்டர் நீளமுள்ள ஒரு தடுப்பு அமைக்கப்பட்டு அந்த பகுதியை தவிர்த்து ஜன்னல்களை மூடுமாறு குடியிருப்பாளர்கள் எச்சரிக்கப்பட்டனர். லண்டன் தீயணைப்பு படை சமூக ஊடகங்களில் வெளியிட்ட ஒரு படத்தில் பனிச்சறுக்கு மற்றும் பனிச்சறுக்கு கடையான ஃபின்சஸ் எம்போரியத்திற்கு வெளியே தீயணைப்பு வீரர்கள் இருப்பதை காட்டியிருக்கிறது. புகை கிளம்புவதையும் மேலே உள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்குள் தீப்பிழம்புகள் இருப்பதையும் காட்டுகின்றன. அருகில் உள்ள கட்டடங்களிலிருந்து சுமார் 15 பேர் வெளியேற்றப்பட்டு ஓய்வு மையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றனர். வியாழக்கிழமை மாலை 6:30 மணியளவில் 49 அழைப்புகளில் முதல் அழைப்பு வந்ததாக LFB ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. தரைத்தள கடையின் ஒரு பகுதி, முதல் மற்றும் இரண்டாவது தளங்கள், அடித்தள மற்றும் கடையின் பின்புறத்தில் உள்ள ஒரு மாடி பட்டறையின் ஒரு பகுதி ஆகியவை தீயில் எரிந்ததாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியதன் பாதிப்பிலிருந்து இன்னமும் விடுபடவில்லை என்கிறார் பிரித்தானிய சான்சலர். பணக்கார நாடுகள் என நாம் கருதும் மேலை நாடுகள் பல பட்ஜெட் திட்டமிடல் தொடர்பில் இன்னமும் தடுமாறிக்கொண்டுதான் இருக்கின்றன. பற்றாக்குறைகளை சரி செய்ய என்ன செய்வது என பல திட்டங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் நிதியமைச்சர்கள். பிரான்சில் அப்படி பற்றாக்குறையை சரி செய்வதற்காக 2 பொது விடுமுறைகளை குறைக்க பிரதமர் ஒருவர் யோசனை முன்வைக்க அவரது பதவி பறிபோனதுடன் இன்னமும் அங்கு அரசியலில் நிலையற்ற தன்மையை நீடித்து வருகிறது. பிரித்தானியாவிலும் பற்றாக்குறைகள் இருக்கத்தான் செய்கின்றன. பிரித்தானியாவின் பொருளாதாரம் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியதன் பாதிப்பிலிருந்தும் முன்னாள் பிரதமரான லிஸ் ட்ரஸின் மினி பட்ஜெட்டால் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்தும் இன்னமும் விடுபடவில்லை என்கிறார் பிரித்தானிய சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ். ஆகவே பணக்காரர்களுக்கு கூடுதல் வரி விதிப்பதன் மூலமும் நிதி பற்றாக்குறையை தீர்க்க திட்டம் வைத்துள்ளதாக தெரிவிக்கின்றார் அவர். கடந்த ஆண்டு இதேபோல் வரி அதிகரிப்பு போன்ற விடயங்கள் குறித்து பேசிய போது அதனால் நிதி பிரச்சினை தீராது, பணக்காரர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள் என பரவலாக செய்திகள் பரவின என்று கூறும் ரேச்சல், அப்படியெல்லாம் நடக்காது, இது ஒரு புத்திசாலித்தனமான நாடு, மக்கள் இங்கே வாழவே விரும்புகிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக அடுத்த பட்ஜெட்டில் பணக்காரர்கள் குறிவைக்கப்படுவார்கள் என்பது உறுதியாக இருக்கின்றது. பிரித்தானிய பட்ஜெட் அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் முன்னாள் பிரதமர் டோமிச்சி முரியமா உடல்நலக்குறைவு காரணமாக அவரது சொந்த ஊரான ஒய்டா நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி முரியமா இன்று உயிரிழந்திருக்கின்றார். அவருக்கு 101 வயது என தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பான் சோசியலிஸ்ட் கட்சியின் முன்னாள் தலைவரான டோமிச்சி முரியமா கடந்த 1994ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் 1996ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரை ஜப்பானின் பிரதமராக பதவி வகித்துள்ளார். கடந்த 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி முரியமா வெளியிட்ட மன்னிப்பு அறிக்கை மிகவும் பிரபலமானதாகும். கடந்த 1945ஆம் ஆண்டு ஜப்பான் அரசு நிபந்தனையின்றி சரணடைந்த பின்னர் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. அந்த தினத்தின் 50வது ஆண்டு நினைவு நாளையொட்டி முரியமா ஒரு மன்னிப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் போர்க்காலங்களில் ஜப்பான் இராணுவம் நடத்திய போர்க்குற்றங்கள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்களுக்கு மன்னிப்பு கோருவதாக அவர் கூறியிருக்கின்றார். அவரை தொடர்ந்து ஜப்பான் பிரதமராக பதவி வகித்த அனைவரும் ஜப்பானின் போர்க்குற்றங்களுக்காக மன்னிப்பு கோரியிருக்கின்றனர். ஆனால் ஜப்பான் முன்னாள் பிரதமர் சின்சோ அபே கடந்த 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு மன்னிப்பு கோருவதை நிறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் மற்றும் கிரீஸ் இடையேயான இராணுவ கூட்டாண்மை மத்திய தரைக்கடல் பகுதியில் பாதுகாப்பு மற்றும் அரசியல் உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய முயற்சியாக உருவெடுத்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி கையெழுத்தாகியிருக்கின்றது. இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் ஆதரவு வழங்கும் உறுதியுடன் தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு துறைகளில் ஆழமான ஒத்துழைப்பை நோக்கமாக கொண்டு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கிரீஸ் பிரான்சை தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்டு தனது இராணுவத்தை மேம்படுத்தி வருகிறது. டெசால்ட் ரஃபேல் போர் விமானங்கள், பெல்ஹர்ரா ஃப்ரிகேட்ஸ், எக்ஸோசெட் ஏவுகணைகள் போன்ற பிரான்ஸ் ஆயுதங்கள் கிரீஸ் கடற்படைக்கு வலிமை சேர்க்கின்றன. 2025இல் நான்காவது பெல்ஹர்ரா ஃப்ரிகேட் வாங்கும் ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஃப்ரிகேட் சீ ஃபயர் ரேடார் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு எதிரான ஆயுதங்களுடன் வருகின்றது. நாவல் குரூப் ஹெல்லாஸ் என்ற பிரான்ஸ் நிறுவனத்தின் கிளை 2023இல் கிரீஸில் தொடங்கப்பட்டது.
இது ஒனெக்ஸ் மற்றும் ஹெலானிக் ஏரோஸ்பேஸ் போன்ற உள்ளூர் நிறுவனங்களுடன் இணைந்து தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. இது அமெரிக்கா மீது ஐரோப்பா கொண்டுள்ள சார்பை குறைக்கும் நோக்கத்தையும் கொண்டிருக்கின்றது. துருக்கியுடன் நீண்டகால பதற்றம் காரணமாக கிரீஸ் 2024இல் தனது ஜிடிபியின் 3.1% பாதுகாப்பு செலவாக ஒதுக்கியிருக்கின்றது. பிரான்ஸ் கிரீஸ் கூட்டாண்மை மத்திய தரைக்கடல் பகுதியில் பாதுகாப்பு, எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் சட்டவிரோத குடியேற்ற தடுப்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இது பிரான்சின் ஐரோப்பிய பாதுகாப்பு தலைமைக்கான முயற்சிக்கு ஆதரவாகவும் கிரீஸின் நிலையை வலுப்படுத்தும் வகையிலும் அமைந்திருக்கின்றது.